சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி மிகப்பெரிய ஜாக்பாட். மத்திய அரசு ஊழியர்களின் குறைந்தபட்ச சம்பளம் ரூபாய் நாற்பத்தி ஓராயிரமாக உயரப்போகிறது. எப்போது முதல்? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மத்திய அரசு ஊழியர்கள் ஆவலுடன் எதிர்பார்த்திருந்த முக்கிய அறிவிப்பு நேற்று வெளியானது. எட்டாவது ஊதிய குழுவை அமைக்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. பிரதமர் மோடி தலைமையில் நேற்று நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டது. இந்த தகவல் லட்சக்கணக்கான அரசு ஊழியர்கள், ஓய்வூதியதாரர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. எட்டாவது ஊதிய குழு மத்திய அரசு ஊழியர்களின் சம்பளத்தில் குறிப்பிடத்தக்க மாற்றங்களை கொண்டு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போதைய பொருளாதார நிலைமைகள், பணவீக்க விகிதங்கள் மற்றும் அரசு ஊழியர்களின் வளர்ந்து வரும் தேவைகளுக்கு ஏற்ப சம்பள அளவுகள், கொடுப்பனவுகள் மற்றும் ஓய்வூதியங்களை திருத்துவதை இந்த ஆணையம் நோக்கமாக கொண்டுள்ளது. மேலும் எட்டாவது ஊதிய குழுவிற்கான ஃபிட்மென்ட் காரணி என்ன? சம்பள திருத்தத்தில் ஒரு முக்கிய அம்சம் ஃபிட்மென்ட் காரணியாகும். இது புதிய சம்பளத்தை தீர்மானிக்க ஏற்கனவே உள்ள அடிப்படை ஊதியத்தில் பயன்படுத்தப்படும் காரணியாகும். மேலும் ஏழாவது ஊதிய குழுவில் ரெண்டு புள்ளி ஐம்பத்தி ஏழு என்ற ஃபிட்மென்ட் காரணி பயன்படுத்தப்பட்டது. குறைந்தபட்ச அடிப்படை ஊதியம் ரூபாய் ஏழாயிரத்திலிருந்து ரூபாய் பதினெட்டாயிரமாக அதிகரித்தது. இந்நிலையில் எட்டாவது ஊதிய குழுவில் ரெண்டு புள்ளி எண்பத்தி ஆறு வரை ஃபிட்மென்ட் காரணி உயர்த்தப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சரியான ஃபிட்மென்ட் காரணியை பொறுத்து குறைந்தபட்ச அடிப்படை சம்பளம் ரூபாய் பதினெட்டாயிரத்திலிருந்து ரூபாய் நாற்பத்தி ஓராயிரம் முதல் ரூபாய் ஐம்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி எண்பது வரை உயரக்கூடும் என்று கூறப்படுகிறது. மேலும் எட்டாவது ஊதிய குழுவின் சம்பள மேட்ரிக்ஸ் என்றால் என்ன? சம்பள மேட்ரிக்ஸ் என்பது பல்வேறு பதவிகள் மற்றும் மூப்புத்தன்மைக்கு ஏற்ப சம்பள நிலைகளை கோடிட்டு காட்டும் ஒரு கட்டமைக்கப்பட்ட அட்டவணையாகும். இது சம்பள நிர்ணயம் மற்றும் முன்னேற்றத்தை எளிதாக்குகிறது. எதிர்பார்க்கப்படும் ஃபிட்மென்ட் காரணியுடன் புதிய ஊதிய நிலைகளை பிரதிபலிக்கும் வகையில் சம்பள மேட்ரிக்ஸ் புதுப்பிக்கப்படும். உதாரணமாக, தற்போது ரூபாய் பதினெட்டாயிரம் அடிப்படை சம்பளத்தை பெறும் சம்பள மேட்ரிக்ஸ் நிலை ஒன்னில் உள்ள ஒரு ஊழியரின் சம்பளம் ரெண்டு புள்ளி இருபத்தி எட்டு ஃபிட்மென்ட் காரணியுடன் தோராயமாக ரூபாய் நாற்பத்தி ஓராயிரமாக அதிகரிக்கும். மேலும் எட்டாவது ஊதிய குழுவிற்கான சம்பள அமைப்பு என்றால் என்ன? அடிப்படை ஊதியம் தற்போதைய அடிப்படை ஊதியத்திற்கு ஃபிட்மென்ட் காரணியை பயன்படுத்துவதன் மூலம் தீர்மானிக்கப்படுகிறது. அடிப்படை ஊதியம் அகவிலைப்படி அதாவது டிஏ, வீட்டு வாடகைப்படி அதாவது ஹெச்ஆர்ஏ மற்றும் பயணப்படி அதாவது டிஏ போன்ற கூறுகள் புதிய அடிப்படை ஊதியத்தின் அடிப்படையில் மீண்டும் கணக்கிடப்படும். மேலும் மொத்த சம்பளம் அடிப்படை ஊதியம் மற்றும் கொடுப்பனவுகளின் கூட்டுத்தொகை. எடுத்துக்காட்டாக ரெண்டு புள்ளி இருபத்தி எட்டு என்ற ஃபிட்மென்ட் காரணியுடன் ஒரு அரசு ஊழியரின் அடிப்படை ஊதியம் ரூபாய் பதினெட்டாயிரத்திலிருந்து ரூபாய் நாற்பத்தி ஓராயிரமாக அதிகரிக்கலாம். எழுபது சதவிகிதம் ரூபாய் இருபத்தி எட்டாயிரத்தி எழுநூறு அகவிலைப்படி மற்றும் இருபத்தி நான்கு சதவிகிதம் ரூபாய் ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி நாற்பது ஹெச்ஆர்ஏ என்று வைத்துக் கொண்டால் மொத்த சம்பளம் தோராயமாக ரூபாய் எழுபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி நாற்பதாக இருக்கும். மேலும் எட்டாவது ஊதிய குழுவிற்கான ஓய்வூதிய திருத்தங்கள் என்ன?
ஓய்வூதியதாரர்களும் திருத்தப்பட்ட ஊதிய விகிதங்களால் பயனடைவார்கள். ஏழாவது ஊதிய குழுவின் கீழ் ரூபாய் ஒன்பதாயிரமாக இருந்த குறைந்தபட்ச ஓய்வூதியம் விகிதாசாரமாக அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ரெண்டு புள்ளி இருபத்தி எட்டு என்ற ஃபிட்மென்ட் காரணியுடன் குறைந்தபட்ச ஓய்வூதியம் சுமார் இருபதாயிரத்தி ஐநூறாக உயரக்கூடும். மேலும் எட்டாவது ஊதிய குழுவின் அமலாக்க காலக்கெடு எட்டாவது ஊதிய குழு ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று அமல்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. பொதுவாக திருத்தங்களை மதிப்பாய்வு செய்து பரிந்துரைக்க செயல்படுத்தும் தேதிக்கு பதினெட்டு மாதங்களுக்கு முன்னர் அரசாங்கம் ஊதிய குழுவை உருவாக்குகிறது. எனவே இந்த ஆணையம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் நடுப்பகுதியில் நிறுவப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் எட்டாவது ஊதிய குழு மத்திய அரசு ஊழியர்களின் சம்பள கட்டமைப்பில் கணிசமான மேம்பாடுகளை கொண்டு வர தயாராக உள்ளது. இது நிதி நல்வாழ்வை மேம்படுத்துவதையும் தற்போதைய பொருளாதார யதார்த்தங்களுடன் இழப்பீட்டை இணைப்பதையும் நோக்கமாக கொண்டுள்ளது என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.